Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லோருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வஞ்சரம் மீன் வறுவல். ஸோ என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகமும் மிளகும் சேர்த்து நான் ரெண்டையும் அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு 2-2.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு எலுமிச்சைப்பழம் வந்து ஒரு எலுமிச்சைப்பழம், அதாவது 1 கிலோ மீனுக்கு நீங்கள் 1.5 எலுமிச்சைப்பழம் ஆட் பண்ணலாம். ஸோ அந்த எலுமிச்சைப்பழமோட சாறு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆகிடுச்சு. எல்லாமே நல்லா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா ஒரு சாந்து மாதிரி ரெடி பண்ணிவிடுங்க, ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ நம்ம வந்து மீனில் எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம், ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். வஞ்சரம் மீனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிட்ஸுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது ரொம்பவே நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரீசன் என்னென்னா அதில் சென்டர் முள் மட்டும்தாங்க இருக்கும். ஸோ நமக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்டர்பன்ஸாக எந்த முள்ளுமே இருக்காது. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நமக்கு டேஸ்ட்டு கொடுக்குது. நான் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிட்டேன். நான் நெக்ஸ்ட் டே தான் இது பொரிக்கிறேன். நல்லா மசாலா எல்லாமே ஊறிடுச்சு. நீங்கள் உடனடியாக குக் பண்ணணுன்னா ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா மேரினேட் ஆன பிறகு எடுத்து குக் பண்ணுங்கள். தவா நல்லா ஹீட் ஆன பிறகு நம்ம எடுத்து எல்லா மீனையுமே தவாவில் ஆட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா பொரிச்சிங்கன்னா நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ எல்லாத்துக்குமே, அதாவது சாம்பார், ரசம், மீன் குழம்பு எல்லாத்துக்குமே சைட் டிஷ் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா கார்னிஷிங்காக நம்ம கருவேப்பிலெல்லாம் போட்டு சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. நம்மளுடைய சேனலை பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வீடியோஸ் வந்து சரியாக வர முடியாத சுச்சுவேஷன், ஸோ ஹெல்த் இஷ்யூஸ்னால அதுக்காக ரொம்ப ரொம்ப சாரி சொல்லிவிட்டு அப்கமிங் டேஸில் நம்ம கரெக்டாக இனிமேல் வீடியோ ஷூட் பண்ணி எடுத்து போட்டுடலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியாஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக mini vlogs, so DAML vlogs, so jewel vlogs அந்த மாதிரி போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீன் பார்த்திங்கன்னா ஒன் சைட் குக் ஆகிடுச்சு, இன்னொரு சைடு எடுத்து பெரட்டி போட்டுக்கலாம். இதே மாதிரி பெரட்டி பெரட்டி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் ஹஸ்பண்ட் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நல்லா வந்து மொறு மொறுன்னு எடுத்தாச்சு. ஸோ பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல, சாப்பிடவுமே நல்ல ருசியாக இருந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மீன் வந்து நீங்கள் வஞ்சரம் மீனுன்ட்டு இல்லை, நீங்கள் நார்மல் மீனுக்கும் இந்த மசாலா நீங்கள் போட்டு குக் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மசாலா வந்து பிரியாமல் நல்லா ஊறி நல்லாவே சூப்பராக பர்ஃபெக்டாக கிடச்சிதுங்க. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.